அனைவருக்கும் வணக்கம். நாலு குரல் கேட்டாச்சு. கிட்டத்தட்ட எல்லா நான் நினைக்கக்கூடிய நிறைய பேர் பேசிட்டாங்க. இந்த குறிப்பறிதல் சொல்லக்கூடியதை ரெண்டு வகையா சொன்னாங்க. ஒரு குறிப்பறிதல் எனக்கு ரொம்ப வியப்பை கொடுத்து பார்த்துக்கிடுங்க. அதாவது நம்ம பேசக்கூடிய குறிப்பறிதல் ரெண்டாவது வாரம். இந்த ஆரம்பத்தில் சமூகத்துல சில குறிப்பறிதல் அது ரொம்ப வியப்பா இருக்கும். இது அலுவலகத்தில் நடந்த ஒரு குறிப்பறிதல். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் ரிட்டையர்ட் ஆனேன். ரிட்டையர்ட் ஆன உடனே ஒரு ஸ்கூல்ல வந்து செக்ரட்டரி அப்பாயின்மெண்ட் ஆகி நான் போனேன். அங்கே அந்த மேனேஜிங் டைரக்டர், அதாவது ஓனர் ஆஃப் the schools, ரெண்டு மூணு ஸ்கூல்ஸ் இருக்கு அவருக்கு. அவருடைய குறிப்பு எனக்கு அறிவுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவர்கிட்ட கேட்கவும் முடியாது. அவர் வருவார், கார்ல வருவார், உட்கார்ந்து விடுவார். உட்கார்ந்து விட்ட உடனே அந்த நிர்மலான்னு ஒரு பொண்ணு, அதான் அதான் அவருடைய குறிப்பு என்னன்னு சொல்லக்கூடியது அறிவுல ரொம்ப நல்லா இருக்கும். முத நாள் நான் போய் உட்கா அஸ் ஏ செக்ரட்டரி அவர் முன்னால் உட்காந்தாச்சு. பெல் அடிச்ச உடனே அவங்க அந்த அம்மா அங்கிருந்து எட்டி பார்க்கும். இவர் என்ன பண்ணுவாருன்னா, என்ன ஒண்ணுமே புரியல, என்னடா பெல் அடிச்ச உடனே அந்த லேடி எட்டி பார்க்கு, அப்படியா வேற ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு. அது அது போயிடும். போயிட்டு அங்கிருந்து பார்த்தா மேனேஜர் வருவார். அந்த அலுவலகத்தினுடைய மேனேஜர் வருவார். மேனேஜர் வந்து அந்த டிஸ்கஷன்ஸ்லாம் ஓவர் ஆயிரும். அடுத்தால அவரு போயிடுவார், அவருடைய டைம் முடிஞ்சிடும், அவரு போயிடுவார். அடுத்தால மறுபடியும் பெல் அடிக்கும், அதே நிர்மலா வந்து நிற்கும். என்னடா இது, அங்க கையை கட்டுறாரு, மேனேஜர் வர்றாரு. இங்க கையை கட்டினா யாரு வரான்னு பார்த்தா பிஆர்ஓ, பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸர் வருவாரு. அவர்கிட்ட இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன ப்ராப்ளம், யார் யார் வந்தாங்க, எந்த பேரண்ட்ஸ் என்ன பேசுனாங்க, அந்த மாதிரி டிஸ்கஷன் பிஆர்ஓ. மேனேஜர்கிட்ட எந்தெந்த கலெக்ஷன் என்ன சமாச்சாரம். அடுத்தால பார்த்தா இப்படி கை கட்டுவாரு. என்னடா பின்னால கை கட்ட பார்த்தா அந்த பிரின்சிபல், அந்த பிரின்சிபல் இருக்காங்க. அதை நிர்மலா போய் நேரா பிரின்சிபலை கூட்டு வந்துடும். இப்படி குறிப்பின் மூலமாக சொல்ல கடைசியில என்ன பண்ணுவாருன்னா, எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, கேண்டீன்ல போய் இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் காப்பி வாங்கிட்டான்னு அர்த்தம். இப்படி குறிப்பறிதல்ல இது ஒரு வித்தியாசமான குறிப்பறிதலா இருக்கும். இன்னும் இருக்கு, நிறைய நிறைய இருக்கு. நான் நான் படிக்கிறதே ஒரு மாசம் ஆச்சு. அப்புறம் நானே கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆயிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி நான் முன்னாலே உட்காந்துருப்பேன். எவ்வளவுத்துக்கும் ஆஸ் செக்ரட்டரி என்ன நான் கேட்டுட்டு இருக்கணும்ல, அவர் இல்லாத நேரத்துல மேக் பண்ணணும்ல, எல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருப்பேன். ஒரு மாசம் ஆயிட்டுங்க அவருடைய குறிப்பு வாயே திறக்க மாட்டாருங்க. மனுஷன் எனர்ஜி வேஸ்ட் ஆயிருன்னு நினைக்கிறாரா அல்லது அலர்ட்டா வைக்கணும்னு நினைக்கிறாரா எதுவுமே தெரியாது. ஆக போகும்போது பில் அடிப்பாரு, டிரைவரை கூப்பிட்டு அதுக்கு ஒரு சிக்னல் இருக்கு, டிரைவர் ரெடியா இருப்பாரு, எந்திரிச்சு பேச போயிடுவாரு, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு போயிடுவார். அது ஒரு குறிப்பறிதல்.